ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜேஎஸ்ஆர் ஹைடெக் நர்சரியில் அடிக்கடி ஆஃபர் போட்டுட்டு இருக்கிறோங்க. அந்த வரிசையில் இப்போ ஒரு ஆஃபரை வந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது மேக்சிமம் வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய செடி பெயர் தான் பச்சை முல்லை. ஆனால் நம்ம வில்லேஜ் சைடில் வந்து இதை ஊசு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி நீங்கள் பூ வந்து ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி செடியை எல்லாரும் வீட்லேயும் தாராளமாக வளர்க்கலாம். இந்த செடி வந்து கொத்து கொத்தா பூ வைக்கும். ஓகே, இப்போ ஆஃபர் ப்ரைஸ் என்னென்னா ஜஸ்ட் செவன் ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட் வந்து வெளியில் நம்ம எங்காவது நம்ம பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும். நம்ம சைஸ் பார்த்தீங்களன்னா இவ்வளோ பெருசு தான் இருக்கும். ஆனால் இந்த பிளான்ட் வந்து பெரிய சைஸாக தான் இருக்கும். இது வந்து ஸ்மால் சைஸ் பிளான்ட் வந்து கிடையாது. கிட்டத்தட்ட ஏழு டு எட்டு மாதம் ஆன ஏஜ்டான பிளான்ட் பிளான்ட்டு தான். ஸோ இந்த அளவுக்கு ஒர்த் இருக்கக்கூடிய பிளான்ட்டு வந்து வெறும் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான் கொடுக்குறோங்க. பார்த்தீங்கன்னாவே அதிகமாகவே இருக்குது. ஸோ வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அது லிங்க்கு லிங்க் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கேட்லாக் வரும். அதில் உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.